டேட் ஜனவரி பத்தொம்போது, சண்டே நைட். பஸ் ஏற போய்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்துட்டேன். ஸோ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து சென்னை கிளம்பிகிட்ருக்கேன். பொங்கல் முடிஞ்சு எல்லாருமே வந்து இப்போ கிளம்புற நேரம் செம்ம ரஷ்ஷாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். பஸ் டிக்கெட்லாம் தாறுமாறாக இருக்குது. பட் அதான் சப்ளை அண்ட் டிமாண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நான் டென்த்து படிக்கும்போது ஹரிகிருஷ்ணன் சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன், அவனை வந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இன்றைக்கி வந்து நான் மீட் பண்ண போகிறேன்.
ஆயா வாயா வாயா, நல்லா இருக்கியா? ஐயா ஆளு பயங்கரமா இருக்கு ஐயா.
உன் எக்ஸ்பிரஷனை பார்க்கணுன்னு தான் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அது வேறையா? நண்பா நல்லா இருக்கியா இல்லையா? என்ன ஏது இங்கே இறக்கி விட்டாங்களோ பஸ்காரன்?
ஏதோ ஆமாம், இங்கே இப்போ வந்து நேராக டிப்போக்கு தானே போவோம்.
ஓ ஓ ஓ
கூட்டம் அப்படி ஒன்றும் இல்லையே. அங்கெல்லாம் புது பஸ் ஸ்டாண்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, சென்னைக்கு போற குரூப் ஃபுல்லா அங்கதான் இருக்கும்.
அதான் அதான்
நாகர்கோவில்
அதான் டிப்போக்குள்ளே தான் போ. புல்ல பாரு, அந்த அந்த பஸ்ஸில் தான் வந்தேன்.
ஏது?
இந்த அதுக்கு முன்னாடி நிற்கிதா அந்த?
ஓ இதுவா?
இல்லை, அதுக்கும் முன்னாடி அது அந்த பஸ் வெள்ளாளங்கோட்டை அதான் உள்ள போதா.
ஓ ஓ ஓ
ஆனால் எனக்கு நிறைய பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
என்ன?
அதாவது நம்ம வந்து என்ன சொல்றது, டென்த்துக்கு அப்புறம் என் கூட இருக்கிற ஒரே ஆள் நீ மட்டும் தான் தெரியுமா? அதாவது எல்லாரும் லெவன்த்து டுவெல்த்து காலேஜ்னு படிச்சு போயிட்டாங்கய்யா.
ஆ ஆ
நான் தான் ட்ராப் அவுட்டு, நீ அதுக்கடுத்து போகல.
ஆமா ஆமா,
பேர் வேற ஹரி ஹரி, செம மேட்சிங்கில்.
அதை சொல்லு.
ஆ இதெல்லாம் நல்லா டெவலப் ஆயிடுச்சு.
கடைசி வர உன் பேரை மறக்கலையப்பா, எங்க இருந்தாலும் ஹரி.
அது அதான் இன்னொன்று, நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து கிளாஸில் ஃபர்ஸ்ட் பெஞ்ச், அதாவது என்ன ஃபர்ஸ்ட் ரேங்க் நான், லாஸ்ட் ரேங்க் நீ. ஆனால் ரெண்டு பேரும் கடைசி பெஞ்சில் தான் உட்காந்துருப்போம்.
ஆமா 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 ஆமா. அதான் ஏதோ ஒரு இது, எப்போனாலும் இங்க வந்தா கால் பண்ணேன், இங்கதான் இருப்பேன்.
அதான் கண்டி நம்ம இங்கே தானே, இதானே நம்ம ஊர்.
ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் தானே எங்க வீடு.
ஆ ஆ எத்தனை வருஷம் இருக்கும்? பதினாலு பதினஞ்சு வருஷம் இருக்கும்ல.
இருக்கு இருக்கு. நான் எல்லா பைக்குமே பேசுவேன். நான் வண்டியில இருந்தாலும் அங்கங்க பாப்பேன், பேசுவேன்.
ஆ
பன்னீரு பன்னீரு
சரியானது.
இந்த கடைசி வரை போயிட்டு யூட்டன் போட்டு வந்துடவா?
ஆ ரைட்டு, சும்மா ஸ்பீடாக கூட போயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட்டம் நார்மல் தான், பெருசாலாம் இல்லை. எல்லாம் புக்கிங்னால அப்பப்போ வந்துட்டு ஏறிப்பாங்க போல இருக்கு.
ஆ
சரி அப்படியே யோட்டான.
ஆமாட்டுக்கு
Fifteen years back Hari Hari
என்னமோ மாதிரி இருக்கு.
அதான்.
இதுதான்.
ஸோ சென்னைக்கு வந்து ஒரு வழியாக வந்துட்டேன். இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்து ரீச் பண்ணேன். சாப்பிட்டு முடிச்சாச்சு. ட்ரேடிங் வந்து ஒரு சைட் போய்கிட்டு நான் அதையும் இப்போ ஷோ பண்ணுறேன். ஸோ சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம ஒன் டு ஒன் கிளாஸ்க்கு தான் வந்திருக்கேன். அவங்க கொஞ்சம் ப்ரைவசி பர்சன். ஸோ அதனால் வந்து ஃபேஸ் ஒன்றும் ஷோ பண்ண முடியாது. பட் அவங்க ரிவ்யூ, ஃபீட்பேக், ஸோ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ண வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஏன் இப்போ ஃபேஸை காட்டலன்னா ரொம்ப கன்றாவியாக இருக்கேன். ஸோ குளிச்சுட்டு நான் ஈவினிங் வந்து ஃபேஸ் காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ ட்ரேட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ட்ரேட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ credit A C C already stop loss hit ஆகி திருப்பி மேலே வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த லோவும் பிரேக் பண்ணாமல் இந்த ஆயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற ப்ரைஸை பிரேக் பண்ணிச்சுன்னா மேலே போயிடும். ஸோ அடுத்து ஹெச்சிசி, ஸோ அது மேலே போகுதான்னு பார்க்கலாம். அடுத்து எல்எக்ஸ் கெமிக்கல், ஸோ இதுவும் இப்படியே நிற்கிது. அடுத்து வந்து மேன்கைண்ட் ஃபார்மா தான் காலையிலேருந்து பட்டையை கிளப்பிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ஈவினிங் எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேஜாஸ் நெட், இதுவும் வந்து நல்லா போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ காலையில் ஆல்ரெடி ஒரு மூவ் கொடுத்துருச்சு, நம்ம காலைல ஃபஸ்ட்டு கேண்டிலே வந்து பிடிச்சாச்சு. ஸோ அதனால் வந்து இது தொடர்ந்து மேலே போகும் அப்படின்னு நம்பலாம். அடுத்து அப்போலோ சூப்பராக போச்சுங்க இன்றைக்கி, சூப்பர் ப்ராஃபிட்டில் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம நூற்றி முப்பத்தஞ்சு இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தோம். ஸோ என்ட்ரி எடுத்து ஒரு எக்ஸிட்டு நூற்றி நாற்பத்தி நாலு, திருப்பி ஒரு நூற்றி ஐம்பது எக்ஸிட் என்ட்ரி எடுத்து இப்போ ஒரு எக்ஸிட்டு. ஸோ ரெண்டு என்ட்ரி, இது சூப்பராக போச்சு. அடுத்து B E M L just now stop loss hit. யாரோ அலர்ட் வந்திருக்காங்க, கேஆர்என் அவன் ஆக மாட்டான். ஸோ என்னோடய ஐபிஓவில் வந்த ஸ்டாக்கு மூ மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி, இந்த அதாவது three eight five zero break பண்ணால் இதுவும் வந்து மேலே போகும். இது வந்து எனக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு, பட் ப்ராஃபிட்டில் ஹிட்டு. அடுத்து இஎம்பிடிஎல், இது வந்து ஒரு சின்ன ட்ரேட் பண்ணேன். அதாவது நூற்றி ஐம்பதில் என்ட்ரி, நூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்து எக்ஸிட்டு முடிஞ்சது ட்ரேடு. அடுத்த ட்ரேடுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கிப்பர் வந்து stop loss hit. Stop loss hit means வந்து இதில் நோ ப்ராஃபிட் நோ லாஸ், ஓகேங்களா? ஓவரால் இன்றைக்கி வந்து டே சூப்பராக போய்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் இன்றைக்கி டே எண்டில் கிரெடிட் ஏசி ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆக போகுது. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இதுதான் இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷன். அது போக இந்த டிடிஎம்எல் அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் வந்து நம்ம ரேடார்லேருந்து மிஸ் ஆகி போச்சுங்க. இது வந்து என்ன மேட்டர்னா ஃபஸ்ட் ஹவரே வந்து போயிடுச்சு, அதனால் நமக்கு வந்து என்ட்ரி இல்லை. இது கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் இதுலேயும் நம்ம கவர் பண்ணியிருக்கலாம். ஓவரால் இப்போ உள்ள டேட், இன்றைக்கி டேட் வந்து என்னென்னா ஜான்வரி டுவெண்ட்டி, ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி டேட்டு. சென்னையில் இருக்கேன். ஈவினிங் கிளாஸை முடிச்சுட்டு கன்டினியூ பண்ணுறேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த மெடான்டா இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா லோ பிரேக் பண்ணால் நல்ல கீழே போகும், பெருசாக சப்போர்ட்னு எதுவுமே இல்லை. ஸோ அந்த ஸ்டாக் என்ட்ரி போட்டு வச்சுருக்கேன், இன்னும் ஆகலை, ஆகுதான்னு பார்ப்போம். நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே கேஆர்என் அப்படின்னு ஒரு ஸ்டாக் மேலே அலர்ட் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அதை ஏன் நான் ரிஜெக்ட் பண்ணேன்னா இதுதான். கீழே பாருங்கள், upper circuit eight two eight தான் இருக்குது. ஸோ அது முடிஞ்சுது. அது நமக்கு சில ஸ்டாக்ஸ் அப்படி தான் பழங்கியிருப்போம் அதுலேயே. அது மாதிரி இதில் வந்து அடி வாங்கினது கொஞ்சம் ஏராளம். ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டாக்கை பற்றி நல்லா தெரியும். ஸோ அதனால தான் அப்படி சொன்னேன்.
ஃபைனலாக ட்ரேட் வந்து முடிச்சாச்சுங்க. ஸோ டைம் வந்து மூணு இருபது ஆகி போச்சு. நம்ம இதில் யூஸ் பண்ண கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இருபதாயிரம் மட்டும்தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் போயிருக்குன்னு பார்க்கலாம். வெறும் எண்பத்தி ஆறு ரூபாய் மட்டும்தான் போயிருக்கு. ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தலாமா? Eight six five. So இருபதாயிரத்துக்கு எட்நூறுரூவா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது எக்ஸ்பர்ட்ஸுக்கு தெரியும். ஸோ நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நியர்பை, அதாவது ஃபோர் பர்சன்டேஜ் தாண்டி இப்போ ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் லெஸ் பண்ணோன்னா ஒரு த்ரீ பாயிண்ட் நைன் வரைக்கும் நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் வித்தவுட் ரிஸ்கில். ஸோ என்னென்ன ட்ரேடு என்னென்ன லைனாக பாருங்கள். நான் அப்படியே சொல்லிட்டேன். அப்போலோ, பிஎம்எல், இந்த கிரெடிட் ஏசிசி தேவையில்லாத வேலை. இல்லைன்னா இன்றைக்கி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கலாம். ஸோ அடுத்து கிரீவ்ஸ் காட்டன் கடைசி நேரத்தில் வந்து என்ட்ரி சொதப்பிடுச்சு. அது அதுவும் என் தப்பு தான். அது டூ செவன் ஃபைவ்ல வந்து நான் என்ட்ரி எடுத்துருக்கணும், கொஞ்சம் அட்வான்ஸாக எடுத்துட்டேன். ஹெச்சிசி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எல்எக்ஸ் கெமிக்கல் அவ்வளோதான் முடிஞ்சுது. மேன்கைண்ட் ஓவர், ஸ்கிப்பர் ஸ்கிப்பு தான். ஸோ அவ்வளோதாங்க. தேஜாஸ் நெட்டு பெருசாக போகலை. ஸோ நமக்கு நல்லா கை கொடுத்துருக்குது அப்பல்லோ, அப்புறமா வந்து இந்த இஎம்பிடிஎல். ஸோ இது ரெண்டு ஸ்டாக் சூப்பராக கை கொடுத்துருக்கு. மிச்சம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்கு. ஸோ இதுதான் இன்றைக்கி ஓவரால் ட்ரேட் ரிசல்ட்டு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் சொல்லவா, இல்லை கிளைண்ட்டுன்னு சொல்லவா, இல்லை ஃபாலோவர்னு சொல்லவா, இல்லை ஃப்ரெண்டுன்னு சொல்லவான்னு தெரியல. ஸோ அவங்கள வந்து டைம் ஓவர். ஸோ அதான் இதுக்கு இந்த டைம் வந்து நான் ஆர்டர் வந்து எக்ஸிட் பண்ணணும். ஸோ சொல்லிவிட்டு காலையில் நம்ம ஊரை பார்த்து கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகேங்களா? அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, கெட்டிங் ரெடி ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து மணி நாலுக்கு மேலே ஆச்சு. ஒரு ஆறு மணி போல் நான் அவங்கள பார்க்க போகணும். ஓகேங்களா? ஸோ அதனால் தொடர்ந்து வீடியோ எடுக்க முடியுதா நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ பார்க்கலாம். நாம் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ அதுக்காக மாடியில் சுற்றிக்கிட்டே இருக்கேன். மேக்ஸிமம் நான் ஓலா, உபர், ரேபிடோ எல்லாமே ட்ரை பண்ணி கடைசியில் பஸ்ஸில் தான் போனேன். ஸோ ஆக்சுவலி இவங்க தான் நம்ம கிளைண்ட்டு. ஸோ அவங்க தான் நம்ம கிளாஸ் வந்து புக் பண்ணாங்க இல்லையா, இவங்க வீட்டுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்மளை பிக்கப் பண்ண அவங்களும் கரெக்டாக வந்துட்டாங்க. நம்மளும் ஓரளவுக்கு கரெக்டாக போயிட்டோம். ஸோ அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து கிளாஸை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு கிளாஸும் முடிச்சாச்சு. ஸோ முடிச்ச பிறகு என்ன பண்ணோம்னா நைட் ட்ரைவ் போனோம். ஸோ நைட் ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா அவரும் அவர் ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. செம ஜாலியாக இருந்துச்சு சுற்றிட்டு. அதாவது அந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். ஸோ சுற்றி பார்த்துட்டு அது ஒரு நல்ல ஒரு ட்ரைவாக இருந்துச்சு. அந்த நைட் ஃபீல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். இதுதான் சாரோட ட்ரேடிங் டெஸ்க்கு. ஆக்சுவலி பார்க்க வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கா, ஆனால் உள்ள விஷயங்கள் பயங்கரமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன். அவர் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர். ஸோ இந்த வீடியோ எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தேர்ட்டி இருக்குங்க நடுராத்திரி. ஸோ அவங்க நைட் டைம் தான் கம்ஃபர்டபுள் அப்படின்னாங்க. அதுக்கடுத்து நானும் வந்து முடிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன்.
Okay, class over. So வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. போக போய் நான் சொல்கிறேன்.
ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா அவங்க பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனு. அவங்க வந்து நம்மக்கிட்ட எதுவும் என்ன சொல்கிறது, இன்னும் எக்ஸ்ட்ராஸ் விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி கூப்பிட்டாங்க. அதே மாதிரி நம்ம சொன்னதும் அவங்க வந்து நல்லா சாட்டிஸ்ஃபை ஆனாங்க. ஆக்சுவலி அவங்கள வந்து நான் வீடியோவில் பேச வைக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வந்து ப்ரைவசி, அதாவது ஒரு பெரிய கம்பெனியில் பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. ஸோ ப்ரைவசினால் ஃபேஸ் வேண்டாம், வெளியில் வேண்டாம், வாய்ஸும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறதுனால நம்ம வந்து பெருசாக அவங்க ஃபேஸ் நம்ம காட்டலை. ஸோ இதையுமே அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டேன், கார் ட்ரைவ் பண்ணுறது வந்து ஃபேஸ் தெரியாமல் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ அது அவங்க வந்து பேசியிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும், உங்களுக்கு பயங்கர நாலேஜ் கிடச்சிருக்கும். ஸோ வந்து இன்னொன்று என்னென்னா, அவங்க அந்த கீபோர்டு ஹேண்டில் பண்ணுற விதம், சிஸ்டம் ஹேண்டில் பண்ணுற விதம், அந்த ப்ரொஃபஷன் அப்படிங்கிறதுனால வந்து செம்ம ஸ்பீடு. இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்னு நான் நேரில் பார்த்தா நான் கற்றுக்கிட்டேன். ஆக்சுவலி வந்து என்னென்னா, நான் போய் ஆக்சுவலி அங்கே அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். என்கிட்ட இருக்கிற விஷயங்களை சொல்லிவிட்டு எல்லாமே முடித்த பிறகு அவங்கக்கிட்ட இருந்த சில டவுட்ஸ்லாம் நான் கேட்டேன். அவங்க ஃபீல்டில் அவங்க எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு செம்ம ட்ரிப்பாக இருந்துச்சுங்க. அது போக இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, நேற்று திங்கக்கிழமை பண்ண ட்ரேடை நான் போட்டிருப்பேன். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, நான் நைட் தூங்குனது கிட்டத்தட்ட நாலு மணி, எந்திரிச்சது ஆறு மணி, எந்திரிக்கவே முடியல. பட் ஒம்பது மணிக்கு நமக்கு பஸ்ஸு. ஸோ அதனால் வந்து பஸ்ஸை பிடிச்சே ஆகணும். காலையில் மொபைல் ஆன் பண்ணி ஒரே ஒரு ட்ரேட் மட்டும் போட்டேன். ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு. சன் ஃப்ளாக்னு நினைக்கிறேன், சன் ஃப்ளாகோ ஏதோ ஒரு ஸ்டாக்கு. அதுக்கடுத்து என்னால் மொபைலை தூ கையில் பிடிக்கவே முடியல, சரியான தூக்கம். ஸோ என்ன பண்ணுன்னு தெரியல. அதுக்கடுத்து அப்படியே படுத்து தூங்கிட்டேன். ஸோ மொத்தத்துக்கு இன்றைக்கி ட்ரேட் பண்ணலை. சாயங்காலம் எழுந்துச்சி பார்த்தா மார்க்கெட் நல்லா விழுந்திருக்கு. அதனால் இன்றைக்கி வேண்டாம், லேப்டாப்பும் கையில் கொண்டு வரலன்னு சொல்லிவிட்டு ஸோ ட்ரேட் வந்து பண்ணலை. ஸோ ட்ரேட் பண்ணாமல் பஸ்ஸில் மட்டும் ட்ராவல் பண்ணி மதியானம் சாப்பிட இறங்கினேன். இறங்கி ஒய்பிஎம் இந்த பஸ்ஸில் தான் வந்து நான் வந்தேன். ஸோ வந்துட்டு நிறைய ஆறுகள் கடந்து வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இதில் தண்ணியே இல்லை. அது கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. பழையபடி சலிப்பாகட்டும். மற்றபடி இந்த ட்ரிப்பு வந்து ரொம்பவே அருமையாக தாங்க இருந்துச்சு. பஸ்ஸில் வந்து அதுக்கடுத்து பல விஷயங்கள் யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து இந்த லைவ் கிளாஸஸ் அப்படிங்கிறது வந்து இனிமேல் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் தான் கண்டக்ட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ என்னென்னா, நீங்கள் உங்கள் ஊரில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தீங்க அப்படின்னா கூட வந்து நீங்கள் டீமாக கூட வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அது எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.